இன்றைக்கி நம்ம சட்னி ஒன்று பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம், அது தேவையான அளவு நறுக்கி வச்சுக்கோங்க. தேங்காய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, கல் உப்பு, காரத்துக்கு பச்சை மிளகாய். இதில் வந்து நம்ம எதையெல்லாம் வறுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிருக்கு, கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். நல்லா வறுபடட்டும். நல்லா ப்ரௌனாக வறுத்துருங்க. இந்த சட்னிக்கு தேங்காய் வேறு எதுவுமே இன்க்ரீடியன்ஸ் இல்லை. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இதுதான். இப்போ நல்லா ப்ரௌனாக வறுத்துருச்சு. இதில் வெங்காயம் போட்டு வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கும் போது இதில் கல் உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்துருங்க. கல் உப்பு, வெங்காயம், கடலைப்பருப்பு நல்லா வதங்கட்டும். அடுத்து பச்சை மிளகாய் போட்டு வதக்கிடலாம். வதங்கட்டும். இது வதங்குறதுல தான் டேஸ்ட் இருக்குது. நல்லா வதக்கணும். இதோட சேர்ந்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கிடலாம். கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வதக்கிறதுனால அந்த ஸ்மெல் உங்களுக்கு தெரியாது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா வதங்கட்டும். இந்த தேங்காய், இஞ்சி, பூண்டு இதை நம்ம பச்சையாக போட்டுக்கலாம். இதை நம்ம வதக்க வேண்டாம். வெங்காயம் நல்லா வதக்குனா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். நல்லா நாரெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த சட்னி சேர்த்துடலாம். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போது நீங்கள் இதில் தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம், அப்படியேனாலும் சாப்பிட்லாம். அது உங்கள் விருப்பம் தான். ரொம்பவே ஈஸியான முறையில் இந்த சட்னி இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய சட்னி வகைகளில் இதுவும் ஒன்று. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.